ஹாய் கிருத்திகாம்மா ஜெய் சேராம்ங்கிறாங்க நம்ம ஸ்ரீ ப்ரோ. மழை தெரியுதா? தெரியுதான்னு தெரியலையே, மழை பெய்யுது பாருங்க. ஹாய் ரூபா, Paris the Lord அப்படிங்கிறாங்க நம்ம அருணண்ணா. ஹாய் ரூபா சிஸ்டர் சொல்கிறாங்க நம்ம ஸ்ரீ ப்ரோ. எப்பவுமே சிஸ்டர் வணக்கம் சொல்கிறாங்க. பாத்திமா சிஸ்டர் வணக்கம் சொல்கிறாங்க நம்ம ரூபாக்கா. ஹாய் சதீஷ் அண்ணா வணக்கங்கிறாங்க நம்ம ரூபா கிருத்திகா சிஸ்டர். ஹாய் ரூபாமாங்கிறாங்க நம்ம ஸ்ரீ ப்ரோ. இந்த கண்ணாடியில் பாருங்க தண்ணி தெரியுது. என்ன தண்ணி எங்கேயும் லீக் ஆகுது? தண்ணி இங்கே உள்ள வருது, எங்கன்னு தெரியல. அச்சோ ஒழுகுதான், தண்ணி படுது, உள்ள தண்ணி படுது. ஹாய் அருண் தாத்தா ஜெய் சாய்ராம் சொல்கிறாங்க நம்ம கிருத்திகா சிஸ்டர். கிக்கி அக்கா அழகி அப்படிங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. ஹாய் ஸ்ரீமா வணக்கங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. ஷாப்பு இப்போதான் வந்தேன், என்ன என் ஒர்க்கு முடிய லேட்டாகுச்சு அப்படிங்கிறாங்க. ஓகே ஓகே சிஸ்டர். ரூபாமா சாப்பிட்டியாங்கிறாங்க ஸ்ரீ ப்ரோ. லைக் சொல்கிறாங்க. Thank you thank you ரூபாக்கா, thank you. Hi ரூபா தங்கச்சிமா, பிரேஸ் the லார்ட்மா சொல்கிறாங்க நம்ம கிருத்திகா சிஸ்டர். ஸ்ரீ சாப்பிட்டேங்கிறாங்க நம்ம ரூபாக்கா. ஹாய் ஸ்ரீ பிரதர் ஜெய் சாய்ராம். மழை தெரியுதா? ஜெய் சாய்ராம் சொல்கிறாங்க நம்ம கிருத்திகா சிஸ்டர். ரமேஷ் அண்ணா உன்னை எந்த லைவில் திட்டினேன் நான்? என்னாச்சு? ஐயோ என்னாச்சு? தோசை ரூபாமா நான் நீங்கள் அப்படிங்கிறாங்க நம்ம ஸ்ரீ ப்ரோ. ஹாய் ஒயிட் தம்பிங்கிறாங்க நம்ம பாத்திமா சிஸ்டர். ஹாய் சாரதாக்காங்கிறாங்க நம்ம கிருத்திகா சிஸ்டர். கிருத்திகாம்மா சாப்பிட்டியாங்கிறாங்க நம்ம ஸ்ரீ ப்ரோ. சிஸ்டர் மீன் குழம்பு வா சூப்பர் நைஸ். ஸ்ரீ மீன் குழம்புங்கிறாங்க. டிக்கெட்டுக்கு காசாக வராங்க. ஸ்ரீ பிரதர் இப்போ தான் ஷாப்புக்கு வந்தேன், சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டியாங்களாங்கிறாங்க ஸ்ரீ ப்ரோ. ஸ்ரீ ப்ரோ சாப்பிட்டீங்களாங்கிறாங்க நம்ம சதீஷ் ப்ரோ. அப்பாடா அப்பாடா, அச்சோ மழை தண்ணி உள்ளே வருது, மழை தண்ணி உள்ளே வருதே, எப்படி உள்ளே நான் காமிக்கேன்.
ஆனால் மழை தண்ணி உள்ளே வருதுண்ணா, ரொம்ப மழை காமிக்க முடியல. மழை தண்ணி உள்ளே வருது, காமிக்க முடியல. கவுட்டு பஸ் அது வேலையாக காமிக்குது காமிக்குது. கவுட் பஸ் அது வேலையை காமிக்கிறேங்கிறாங்க நம்ம அருணண்ணா. ஸ்ரீ அதுதான் ஒரு லைட்டாக தண்ணி இதாக லீக் ஆகுதுண்ணா. ஸ்ரீ டுடே ஒர்க்கு அதிகமாகங்கிறாங்க நம்ம பாத்திமா சிஸ்டர். தங்கச்சி நைட்டு லைவ் இருக்கா ரூபமாங்கிறாங்க நம்ம கிருத்திகா சிஸ்டர். கிருத்திகாம்மா ஊருக்கு போகிறாங்க அப்படிங்கிறாங்க. தங்கச்சி நைட் லைவ் இருக்கா ரூபாமாங்கிறாங்க. கிருத்திகாம்மா ஊருக்கு போகிறாங்கங்கிறாங்க. சிஸ்டர் வெளியே இருக்கீங்களா? இல்லை இல்லை, ஊருக்கு போகிறேன் சிஸ்டர், ஊருக்கு போயிட்டுருக்கேன். ஸ்ரீ ப்ரோ நான் தக்காளி சாதம் ப்ரோ சொல்கிறாங்க நம்ம சதீஷ் ப்ரோ. சாரதா அக்கா லைவ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கங்கிறாங்க நம்ம கிருத்திகா சிஸ்டர். தலை சாப்பிட்டீங்களாங்கிறாங்க பாத்திமா சிஸ்டர். எஸ் பாத்திமாக்கா மார்னிங்லேருந்து மீட்டிங்கிறாங்க நம்ம Sri bro. Arun bro today என்ன குக்கிங்கிறாங்க நம்ம பாத்திமா சிஸ்டர். ஆமாம் ஸ்ரீ ப்ரோ என்னாச்சு லைவ் வரல? நான் சைலண்ட் வச்சுல இருக்கீங்களா இருந்தேன், வரவே இல்லையா நீங்கள்? அச்சோ லைவுக்கு வரவே இல்லையா? நான் சைலண்ட் வச்சுல இருந்தீங்கன்னு இருந்தேனே. இருங்க, டிக்கெட்டுக்கு வந்துட்டாங்க, டிக்கெட் வாங்க. இந்த ஒரு நிமிஷம்.
9 ரூபா இருந்தால் 9 ரூபா இருந்தால்.
ஆ எத்தனை மணிக்கு போகணும் பஸ்ஸு? கண்ணனூர்.
கண்ணனூரா?
ஆ
4:45 5 மணி போகும்.
4:45?
4:45 5 மணி.
ஆ ஓகே. நாளைக்கு நைட்டுக்கு
கூப்பிட்டு ஆஃபீஸில் சொல்லிடுங்க.
அதில் கால் பண்ணி விடவா?